கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்ட வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட இந்திய நாட்டை முகலாய அரசர்கள் ஆண்டபோது நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை இன்றைய கால சூழ்நிலைக்கு நாம் சிந்தித்து பார்த்தோமானால் ஆச்சரியமாக இருக்கும் பிரியமானவர்களே. என்ன உண்மை சம்பவம்னா, முகமது ஜகாங்கிர் ஆட்சி செய்தபோது மக்கள் மீது அவர் நன்மை கொண்டு இலவச மருத்துவமனைகளை கட்டுகிறார். வழிப்போக்கர்கள் தங்க வேண்டும் என்பதற்காக பல சத்திரங்களை கட்டி பல நன்மையான காரியங்களை அவர் மக்களுக்கு செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் அவர் செய்த மிக முக்கியமான ஒரு காரியத்தை இந்த வேளையில் நான் சொல்ல வேண்டியது அவசியம் என்னவென்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், 60 மணிகளான தங்க மணி ஒன்றை தன்னுடைய ஆக்ரா கோட்டையில் நிறுவினாராம். அந்த மணியில் ஒரு கயிற்றை கட்டி யமுனா நதியில் அக்கறையில் நாட்டப்பட்டுள்ள ஒரு கம்பத்தில் அந்த கயிறை இணைத்து வைக்கிறார். எதற்காக அவர் இணைத்து வைத்தார் என்றால், எந்த மக்களுக்கு எந்த மனிதருக்கு ராஜாவை அரசரை பார்க்க வேண்டும், அதாவது அரசர் இந்த பக்கங்கிறாரு, மக்கள் அந்த பக்கங்கிறாங்க, அரசரை நேரில் பார்க்க முடியாது என்பதனால நீதி தேவை, என்னுடைய குறைகளை நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சாங்கன்னு சொன்னால் எந்த மனிதராக இருந்தாலும் அந்த கயிற்று இழுத்தா போதுமா. உடனே அரண்மனையில் மணி சத்தம் கேட்ட உடனே எனக்கு கனெக்ஷன் அங்கே இருக்குது. அப்போ மணி சத்தம் கேட்டால் அரசரை நேரில் சென்று போய் நியாயம் விசாரிப்பாராம், நியாயம் செய்வாராம். பிரியமானவர்களே, இதை இன்றைய கால சூழ்நிலைக்கு நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த சம்பவத்தை வாசித்த போது ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல் எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன பதிலாக அரசியல் பேசுகிறீங்கன்னு சிலர் கேட்கலாம். ஆனால் அரசியல்வாதிகளுக்கு அரசியல் செய்ய ஆன்மீகவாதிகள் தேவைப்படுகிறாங்க, ஓட்டு அரசியல். அதே போல் ஆன்மீகவாதிகள் அவர்கள் ஆன்மீகத்தை நடத்தி செல்வதற்கு அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் தேவைப்படுகிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, இந்த ரெண்டு பக்கமும் மனம் திரும்ப வேண்டியது அவசியம், மாற வேண்டியது அவசியம். அரசரே ஓட்டு இல்லாத காலத்தில், மக்கள் ஓட்டு போடாத காலத்தில், டெமோக்ராட்டிக் இல்லாத காலத்தில், அரசர் ஆட்சி செய்த காலத்தில் அவரே நேரில் சென்று போய் மக்களை சந்தித்து நியாயம் செய்தாராம். ஆனால் இன்றைய உள்ள அரசியல்வாதிகள், அது மிஸ்டர் விஜயாக, புதுசாக வந்த விஜயாக இருந்தாலும் சரி, மிஸ்டர் உதயநிதியாக இருந்தாலும் சரி, ஆண்டவர்கள் ஆள போகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மக்களை நேரில் போய் சந்திப்பார்கள் என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறித்தான். எலெக்ஷன் வரும்போது பல டைட்டிலை கொடுத்து பலர் நேரில் போய் சந்திக்கிறாங்க. சிலர் பாதுகாப்பான பஸ்ஸில் போய் சந்திக்கிறாங்க, சிலர் நடந்து போய் சந்திக்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா பயங்கர பாதுகாப்பு, பிரம்மாண்டமான பஸ் திருச்சியில் ஊர்வலமாக போகிறாரு. இதில் ஒரு சம்பவத்தை நான் சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். அதாவது நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் இல்லை, விஜய் கட்சியும் இல்லை, நான் டிஎம்கேவும் இல்லை, ஏடிஎம்கே எந்த கட்சி சார்ந்தவனும் இல்லை, சாதாரண ஒரு மனுஷன் நான். ஆனால் எலெக்ஷன் வரும்போது அவங்கவுங்க மக்களை போய் தேடுறாங்க. இந்த விஜயும் இப்போ எலெக்ஷன் வரும்போது வரார். அப்போ கூட அவர் இறங்கி நடக்க மாட்டார், மக்கள்கிட்ட போக மாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார், உள்ளேயே இருப்பார். அப்படி வருவார், அப்படி போவார், கொஞ்சம் நிமிஷம்தான். ஆனால் ஒரு அம்மா கிட்ட கேட்குறாங்க, காலைலேருந்து 5 மணி நேரம் நிற்கிறீங்களே, 9 மணி நேரம் விஜய் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு, இந்த இடத்துக்கு வந்து சேர 14 மணி நேரம் ஆகும், நீங்கள் பிள்ளைங்கள்லாம் வைத்து கொண்டு நிற்கிறீங்களே அப்படிங்க. கண்டிப்பாக விஜயை பார்த்துட்டு தான் போகணும், விஜயை பார்க்காம நான் போக மாட்டேன், அவர் என்ன பேச போகிறாருன்னு நான் கேட்க போகிறேன் அப்படின்னு. பிரியமானவர்கள, மக்களை தயவுசெய்து உங்கள் உரிமையை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது டெமோக்ரஸி அதாவது வந்த பிறகு, நமக்கு ஓட்டு போடுற அந்த உரிமை வந்த பிறகு அரசு அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி நம்ம கையில் இருக்கிறாங்க. நம்மளுடைய உரிமைக்காகவும் நம்மளுடைய நன்மைக்காகவும் தான் அவர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அவர் எந்த நேரத்தில் வேணுமே கேள்வி கேட்க ஒரு மனிதனுக்கு உரிமை உண்டு. அரசியல் அமைப்பு சட்டம் எல்லா தேசங்களும் அப்படி தான். பிரான்ஸில் நான் ஓட்டு போட்டு வந்து இப்போ மக்ரன் வந்திருந்தாலும் சரி, இல்லை வேறு யார் வந்திருந்தாலும் சரி, எனக்கு உரிமை உண்டு. பிரான்ஸில் நான் வந்து அவரை அதாவது அரசை கேள்வி கேட்டு சட்டத்தின் அடிப்படையில் என்னுடைய உரிமைகள் இப்படியாக பறிக்கப்பட, அது துருவா என்று சொல்வார்கள் பிரான்ஸில். என்னுடைய துருவா லுவா இப்படி சொல்லி என்னுடைய துருவா இது அப்படின்னு சொல்லுவாங்க. என் துருவா என்னவோ அதை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அந்த துருவா ஒரு மனிதனுக்கு வேண்டிய அந்த சட்டம் ஏற்கனவே எழுதப்பட்டபடியால் இந்த சட்டம் எனக்காக இப்படி இருக்கின்றபடியே ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு எனக்கு கேட்க உரிமை உண்டு. அதே போல் தான் தமிழ்நாட்டில் இந்திய சட்ட அமைப்புப்படி அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் கேள்வி கேட்க உரிமை உண்டு. ஆனால் மக்கள் இன்றைக்கு நடிகர் பின்னாலையும் அரசியல்வாதி பின்னாலும் மணிக்கணக்காக நின்று தங்கள் உரிமையை இழந்து போய் அவர்கள் நம்மளை தேடி வந்து நன்மை செய்யணும். பிரியமானவர்களே, இந்த அரசு அதிகாரி மாரி இந்த அரசர் செஞ்சார பாருங்க அந்த மாதிரி. ஆனால் செய்ய ஆட்கள் உண்டா? அவரவர்கள் சுய பிழைப்புக்காகவும் சுயநலத்துக்காக தான் அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் வர்றாங்க. சரி, இது வேற ஒரு டாப்பிக்கு போயிடக்கூடாது, நான் நேராக பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இந்த அரசரை நேரில் போய் நன்மை செஞ்சாருன்னா உலக பிரகாரமான ராஜாவே அக்கறையில் உள்ள மக்களுக்கு நீதி செய்ய இப்படி ஒரு கயிறை இணைச்சி வச்சு மணி சத்தத்தை உண்டாக்கி நேரில் போய் செஞ்சாருன்னா, உன்னையும் என்னையும் படைத்த தேவன் உன் மீது என் மீது கரிசனை கொண்டிருக்கிறார். எந்த நடிகரும் அல்ல, எந்த அரசியல்வாதிகளும் அல்ல. எல்லாரும் அந்த அந்த டைமுக்கு ஓட்டுக்காக வருவாங்க. அதுக்கு பிறகு அவங்கள போய் நீங்கள் பார்க்கணுன்னா, இன்றைக்கு விஜய் அரசியலில் அதாவது சீட்டு வாங்கி ஒரு மந்திரியாவோ எம்எல்ஏவோ பிரைம் அதாவது சிஎம்ஆவோ அமருவதற்கு முன்பாகவே அவர்கிட்ட நெருங்க முடியல, அவரை பார்க்க முடியல, அவர்கிட்ட பேச முடியல மக்களால். ஆனால் அந்த மக்கள் அவர் பின்னால் ஓடுறாங்க. எவ்வளோ பரிதாபம் பாருங்கள். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரே மக்களை தேடி வந்தார். மக்களை அவரே நேரில் போய் சந்தித்தார். மக்களுக்கு வேண்டிய நன்மைகளை அவரே நேரில் போய் சந்தித்து எல்லா வியாதியஸ்தர்களுக்கும் சுகத்தை கொடுத்தார், அவர்களுக்கு வேண்டிய அறிவுரையை கொடுத்தார், அவர்களுக்கு வேண்டிய புத்திமதிகளை கொடுத்தார், அவர்களுக்கு வேண்டிய நன்மையான காரியங்களை எங்கும் சுற்றி திரிந்தார், கிராம கிராமமாக போனார் என்று பார்க்குறோம். அவரை பின்பற்றின அப்போஸ்தலரும் அப்படியாகத்தான். அவரை பின்பற்றின மிஷினரிகள், ஏன் தமிழ்நாடு இன்றைக்கு இவ்வளவு முன்னேற்றத்துக்கு காரணம் மிஷினரிகள், கிறிஸ்தவ மிஷினரிகள் தங்கள் தேசத்தை விட்டு, தங்களுடைய மண்ணை விட்டு, தங்களுடைய உரிமையை விட்டு, அதாவது அவர்களுக்கு இருந்த அந்த வாழ்க்கையை விட்டு பிள்ளைகளோடும் அவர்கள் சொத்துகளோடும் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு கல்வியிலும் மருத்துவத்திலும் அவர்களுக்கு சுயமரியாதையோடு உடை போட்டு தன்னுடைய மானத்தை பாதுகாக்கும் வண்ணமாக பல அருமையான சட்டங்களை இயற்றுவதற்கு கிறிஸ்தவ மிஷினரிகள் உதவி செய்து தமிழ்நாட்டை, இந்தியாவை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறார்கள் என்றால் இன்றைய அரசியல்வாதிகள் அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விஜய் வர்றாருன்னு சொன்னா பாருங்க, விஜய் தயவு செய்து தமிழ்நாட்டில் மிஷினரிகள், கிறிஸ்தவ மிஷினரிங்க என்ன செஞ்சாங்கன்னு விஜய் படிக்கணும். ஆதவர்ஜி ஆனந்தாவும் படிக்கணும். அதை அவர் கூட இருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த, பாண்டிச்சேரி, என் ஊரை சேர்ந்தவர் தான் பாண்டிச்சேரி, அவர் அதை படிக்கணும். வரலாறு தெரியாமல் அரசியல் செய்ய வந்து விட்டார்கள். வரலாறு தெரியாமல் ஆன்மீகவாதிகளும் இன்று பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். சரி, அப்போ இந்த அரசர் நேரில் போய் சந்தித்தார், மக்கள் குறைகளை தீர்த்து வைக்கிறாரு. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துகிட்ட உங்கள் குறையை என் குறையை சொல்லுவதற்கு கயிறை இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை, மணி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரான்ஸில் வசிக்கிற நான் பிரான்ஸ்லேருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கூப்பிடலாம். தமிழ்நாட்டில் நீ எங்கே வசித்தாலும், உலகத்தில் நீ எங்கே வசித்தாலும், இருக்கிற இடத்துலேருந்து ஆண்டவரை இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது உன் குறைகளை அவரிடம் சொல்லும்போது, மனுஷன்கிட்ட போய் சொல்லாதீங்க. மனுஷன் அநேகர் இன்று சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள், பெருமைக்காரர்களாக மாறிவிட்டார்கள், பொருளாசைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். ஆன்மீகவாதிகளைத்தான் நான் பேசுகிறேன், சபைக்காரர்களைத்தான் நான் பேசுகிறேன். பலர் அப்படியாக சில நல்ல ஊழியர்களும் சில நல்ல மனிதர்களும் உண்டு, நான் அதை மறுக்கலை. ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்கள் எங்கே வேணுமே எப்போது வேணுமே உங்கள் குறைகளை பேசும்போது உங்களுக்கு அவர் நீதி செய்ய, நியாயம் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நன்மையான காரியங்களை தயவு செய்து வருகின்ற நாட்களில் அரசியல்வாதிகளே, மக்களை ஆள வேண்டும் என்று வருபவர்களே, உங்களுடைய இடத்தை விட்டு நீங்கள் இறங்கி வாங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தீங்கன்னா நீங்களும் மக்களும் ஒரே காரியம்தான். எந்தவித ஜாதி பாகுபாடோ இன பாகுபாடோ இல்லை படிப்பு அந்தஸ்து பாகுபாடோ கிடையாது. அதாவது சிறிய ஒரு கிராமத்தில் இருக்கிற அந்த மனுஷனுக்கும் தேடி போய் நன்மை செய்யணும், அவருடைய உரிமைக்காக பாடுபடணும், அவருடைய உரிமையை பெற்றுத்தர வேண்டியது அரசியல்வாதிகளுடைய கடமை. அதே போல் சபை நடத்துகிற எந்த போதகர்களாக இருந்தாலும் சரி, எல்லா விசுவாசியும் ஒரே விசுவாசி தான், தேவனுடைய பிள்ளைங்க தான். எந்தவித பாகுபாடும் இல்லாதபடி, ஜாதி பாகுபாடு இல்லாதபடி, ஏற்றத்தாழ்வு இல்லாதபடி அவருடைய நன்மைக்காக ஊழியர்கள் பாடுபட வேண்டியது அவசியம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஒரு அரசருக்கே நேரில் சென்று மக்கள் நன்மையை பூர்த்தி செய்யக்கூடிய இருதயம் அன்று இருந்தது. இன்று ஆண்டவரே ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நன்மை செய்கின்ற இருதயத்தை கொடுங்க. நீர் எங்களை தேடி வந்து உம் உயிரை கொடுத்து எங்களுக்கு நன்மை செய்தீர் ஆண்டவரே. மீட்பை கொடுத்தீர், விடுதலை கொடுத்தீர், பாவ மன்னிப்பை கொடுத்தீர். அதை உணர்ந்தவர்களாக உம்மை இந்த பூமியிலே நாங்கள் வெளிப்படுத்த, மிஷினரிகள் வாழ்ந்து விட்டு எங்களுக்கு முன்மாதிரியாக கொடுத்து போன அந்த காரியங்களை திரும்ப எடுத்த ஆண்டவரே, நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற அந்த எண்ணத்தை எங்களுக்கு தருவீராக. ஊழியர்களும் மாற, அரசியல்வாதிகளும் மாற கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.